அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Naga Tamil channel. இன்றைய தினம் என்ன தினம்னா நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் டேங்க, அதாவது தேசிய விளையாட்டு தினம்ங்க. அந்த தினம் நம்ம யாரோட நினைவாக நம்ம கொண்டாடுகிறோம், அவர் யார் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஹிட்லரே தலைவணங்கிய மேஜர் தயான் சந்த் யார் இந்த ஹாக்கி மந்திரவாதி? தயான் சந்த் ஆட்டத்தை பார்த்து வியந்த ஹிட்லர் தயான் சந்தை பாராட்டி ஜெர்மனி இராணுவத்தில் சேர அழைக்கிறாருங்க. இதற்கு தயான் சந்த் இந்தியா விற்பனைக்கு அல்ல அப்படின்னு ஒரு பதில சொல்றாருங்க. இந்நிலையில் யார் இந்த தயான் சந்த், எதற்காக இவருடைய பிறந்த நாள் தேசிய விளையாட்டு தினமாக கொண்டாடப்படுகிறது என்றதை நாம டீட்டெயிலாக பார்க்கலாங்க. கிரிக்கெட் உலகில் தாதா என்றால் அனைவருக்கும் தெரிந்தவர் சௌரவ் கங்குலி. ஆனால் ஹாக்கி உலகில் தாதா என்றால் அது நம் மேஜர் தயான் சந்த் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அலகாபாத்தில் பிறந்தவர் தயான் சந்த். இவருடைய தந்தை பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தில் பணிபுரிந்து வந்தார். அதனால் அவரை போல் சிறு வயது முதல் இராணுவத்தில் சேர்ந்து பணி செய்ய வேண்டும் என்றும் ஆர்வம் இவருக்கு இயற்கையாகவே இருந்ததுங்க. இதனால் தன்னுடைய பதினாறாவது வயதில் இராணுவத்தில் இணைந்தாருங்க. இராணுவத்தில் இணைந்தாலும் அவருடைய முதல் காதல் எப்பொழுதும் ஹாக்கி விளையாட்டாகவே இருந்ததுங்க. அந்த விளையாட்டை அவர் இராணுவத்தில் இருந்து கொண்டே தொடர வேண்டும் என்று நினைத்தாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இராணுவத்தில் பல்வேறு ஹாக்கி போட்டிகளில் பங்கேற்றாருங்க. எப்பொழுதும் அவருடைய சிந்தனை, செயல் எல்லாமே ஹாக்கியை நோக்கியே இருந்ததுங்க. தன்னுடைய இராணுவ பணி முடிந்த பிறகு இரவில் நிலவு வெளிச்சத்திலும் தன்னுடைய ஹாக்கி பயிற்சியை செய்து கொண்டிருப்பாருங்க. கையில் ஒரு ஹாக்கி ஸ்டிக் மற்றும் ஹாக்கி பந்து ஆகிய இரண்டும் இருந்தால் அவருக்கு அதுவே ஒரு சொர்க்கமாக தெரிஞ்சதுங்க. இந்திய ஹாக்கி அணியில் தயான் சந்த். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்திய இராணுவ ஹாக்கி அணி நியூசிலாந்து சுற்றுப்பயணம் செய்ததுங்க. அப்பொழுது அங்கு பதினெட்டு ஹாக்கி போட்டிகளில் இந்திய இராணுவ அணி வென்றதுங்க. அந்த தொடரில் தயான் சந்த் தன்னுடைய ஹாக்கி வித்தையை காண்பித்தார். இதனால் அத்தொடரின் முடிவில் அவருக்கு பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தில் லான்ஸ் நாயக் பதவி உயர்வு வழங்கப்பட்டதுங்க. அத்துடன் பஞ்சாப் ரெஜிமெண்டிலும் இணைக்கப்பட்டாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியில் முதல் முறையாக ஹாக்கி இணைக்கப்பட்டதுங்க. அதற்கு இந்தியா சார்பில் தேசிய அணி ஒன்று அனுப்ப திட்டமிடப்பட்டதுங்க. அந்த அணிக்கு வீரர்களை தேர்வு செய்ய ஒரு தேசிய போட்டி நடத்தப்பட்டது. அப்பொழுது உத்தரப்பிரதேச அணி சார்பில் தயான் சந்த் களமிறங்கினார். அந்த தொடரில் தன்னுடைய ஹாக்கி திறமை முழுவதையும் காட்டி அனைவரையும் வியக்க வச்சாருங்க. இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஒலிம்பிக் செல்லும் இந்திய ஹாக்கி அணியில இவர் இடம் பிடித்தார். ஒலிம்பிக்கில் தயான் சந்த் இந்திய அணியில் அவர் இடம் பிடித்த பிறகு நடந்தது எல்லாம் பெரிய சரித்திரம்தான். முதல் ஒலிம்பிக் தொடரிலேயே ஐந்து போட்டிகளில் பதினான்கு கோல் அடித்து அசத்தினார். அத்துடன் இந்திய முதல் தங்கம் வெல்ல முக்கிய காரணமாகவும் அமைஞ்சாருங்க.
அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஒலிம்பிக் தொடரில் இந்திய அணி இரண்டாவது தங்கம் வெல்ல முக்கிய காரணமாக இருந்தவர் இவர்தாங்க. அந்த முறை தயான் சந்த் உடன் ஹாக்கி அணியில் அவருடைய சகோதரர் ரூப் சிங்கும் இருந்தார். அதன் பின்னர் நடைபெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு பெர்லின் ஒலிம்பிக் போட்டிக்கு இந்திய அணி கேப்டனாக தயான் சந்த் நியமிக்கப்பட்டாருங்க. அந்த முறை ஹாக்கியில் தங்கம் வென்றால் அது ஹேட்ரிக் தங்கமாக அமையும் என்பதால் அனைவரிடமும் எதிர்பார்ப்பு ரொம்ப எழுப்பி இருந்ததுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு பெர்லின் நகரில் நடைபெற்ற ஒலிம்பிக் இறுதிப் போட்டியை சர்வாதிகாரி ஹிட்லர் நேரில் பார்த்தாருங்க. அந்த போட்டியில் இந்தியா ஜெர்மனி அணிகள் மோதினாங்க. இந்த இந்திய அணி எட்டு கோல்கள் அடித்தது. அதில் தயான் சந்த் மட்டும் ஆறு கோல்கள் அடித்தார். அப்பொழுது தயான் சந்த் ஆட்டத்தை பார்த்து வியந்த ஹிட்லர் தயான் சந்தை பாராட்டி ஜெர்மனி இராணுவத்தில் சேர அழைச்சாருங்க. இதற்கு தயான் சந்த் இந்தியா விற்பனைக்கு அல்ல அப்படின்னு ஒரு பதிலையும் தெரிவிச்சிருந்தாருங்க. அதற்கு ஹிட்லர் உங்களுடைய நாட்டுப்பற்று மொத்த ஜெர்மனியும் தலைவணங்குகிறது என்று தெரிவிச்சாருங்க. அத்துடன் ஹிட்லர் தயான் சந்தை பார்த்து சல்யூட்டும் அடிச்சாருங்க. மேலும் தயான் சந்திற்கு ஹாக்கியின் மந்திரவாதி, அதாவது விசார்ட் ஆஃப் ஹாக்கி என்ற பட்டத்தையும் ஹிட்லர் தயான் சந்துக்கு வழங்கினாருங்க. பெர்லின் ஒலிம்பிக் போட்டியில் தங்கம் வென்று திரும்பிய பிறகு தயான் சந்த் இந்திய ஹாக்கி அணியில் இருந்தும் விலகி இருந்தாருங்க. ஏன்னா இரண்டாம் உலகப் போரும் அப்ப ஆரம்பிச்சு போயிட்டு இருந்ததுங்க. அதனால பெரிய போட்டிகள் எதுவும் நடக்கலைங்க. இவர் அவ்வப்பொழுது இராணுவ அணியில் மட்டும் பங்கேற்று விளையாடிக்கிட்டு இருந்தாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அவர் இராணுவத்திலிருந்து மேஜர் பதவியுடன் ஓய்வு பெற்றாருங்க. அதன் பின்னர் அவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. அதன் பின்னர் சில நாட்கள் ஹாக்கி பயிற்சியாளராகவும் இருந்தாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய எழுபத்தி நான்காவது வயதில் அவர் இயற்கை எய்தினாருங்க. அவருடைய நினைவாக ஒரு தபால் தலையும் வெளியிடப்பட்டதுங்க. இந்தியாவில் தபால் தலை வெளியிடப்பட்டுள்ள ஒரே ஹாக்கி வீரர் மேஜர் தயான் சந்த் மட்டும்தாங்க. ஹாக்கி விளையாட்டில் அதற்கு பின்னர் பல்பீர் சிங் சீனியர், சாஃபர் இக்பால் போன்ற பல வீரர்கள் வந்தாலும் யாரும் தயான் சந்தின் மாயாஜால ஆட்டத்தை செய்து காட்ட முடியவில்லைங்க. இதன் காரணமாகவே அவர் ஹாக்கி உலகின் தாதா, அதாவது அனைவருக்கும் அண்ணன், முன்னோடியாக இருக்கிறாருங்க. அவருடைய பிறந்த நாளை இந்திய அரசு தேசிய விளையாட்டு தினமாகவும் அறிவித்து அவரை கௌரவித்ததுங்க. தற்பொழுது விளையாட்டுத்துறையின் உயரிய விருதான ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதை தயான் சந்த் பெயரில் அறிவித்துள்ளது மிகவும் குறிப்பிடத்தக்கதுங்க. தயான் சந்த் தனது பணி நேரத்திற்கு பிறகு இரவு நேரங்களில் நில ஒளியில் அடிக்கடி பயிற்சி செய்ததால் அவரது சகாக்களால் சந்த், அதாவது இந்தியில் சந்திரன் என்று அவர் அழைக்கப்பட்டாருங்க. கிரிக்கெட்டில் டான் பிராட்மனை போலவே ஹாக்கியிலும் தயான் சந்த் இணைந்துள்ளார் என்று முன்னாள் ஒலிம்பியன் குர்பக்ஷ் சிங் ரெடிஃப் டாட் காம்க்கு தெரிவித்திருந்தாருங்க. அதே மாதிரி ஒரு வாட்டி டான் பிராட்மேன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய ஃபேமஸ் ரிமார்க், Dhyan Chand score goals like runs in cricket அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருங்க. அதாவது கிரிக்கெட்ல எப்படி ஸ்கோர் அடிக்கிறோமோ அது மாதிரி இவர் ஹாக்கியில் கோல் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. அந்த அளவுக்கு திறமையான ஒரு ஆளா இருக்காரு அப்படின்ற மாதிரி புகழாரம் சூட்டி இருக்காருங்க. Thank you.